புனித ஜெபஸ்தியார் இவர் கிபி இருநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டுல பிறந்தாராம். இவர் பிறந்தது பிரான்ஸ் நாடா இருந்தாலும் வளர்ந்தது எல்லாமே இத்தாலியில இருக்கக்கூடிய மிலன் நகரத்துலதான். இவர் வளர்ந்து ரோமை ராணுவத்துல படை வீரரா சேர்ந்தாராம். இவரோட திறமையை பார்த்துட்டு உயர் அதிகாரிகள் இவரை படை தளபதியா உயர்த்தினாங்களாம். இவரோட காலத்துல கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வேத கலாபனைகள் நிறைய நடந்துட்டு இருந்துச்சாம். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்தவர்கள் சிறைபிடிக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டாங்களாம். இதனால நிறைய கிறிஸ்தவர்கள் தங்களோட விசுவாசத்தை விட ஆரம்பிச்சாங்களாம். அந்த டைம்ல மார்க்கஸ் மர்சலின் அப்படிங்கிற ரெண்டு இளைஞர்கள் கொடிய அரசாங்கத்துக்கு பயந்து கிறிஸ்தவத்தை விட நினைக்கும் போது ஜெபஸ்தியார் இவங்களை சந்திச்சாராம். அவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய அட்வைஸ் சொல்லி அவங்கள கிறிஸ்தவத்துல உறுதிப்படுத்தினாராம். இதையெல்லாம் கேள்விப்பட்ட அரசன் டேக்லேஷியான் ஜெபஸ்தியாரை கூப்பிட்டு, நீ கிறிஸ்துவ மறுதளிக்கலன்னா சித்திரவதைப்படுத்தப்படுவாய் அப்படின்னு ஜெபஸ்தியாரை எச்சரித்தாராம். அதுக்கு ஜெபஸ்தியார், ஆண்டவரை தவிர வேறு யாருக்கும் அடிபணிய மாட்டே அப்படின்னு சொன்னாராம். இதனால கோபப்பட்ட அரசன் ஜெபஸ்தியார ஊருக்கு வெளியே இழுத்துட்டு போயிட்டு ஒரு மரத்துல கட்டி வச்சு அம்புகள் விட்டு கொல்ல சொன்னானா. அன்னைக்கு நைட்டு இறந்து கிடக்கக்கூடிய ஜெபஸ்தியார அடக்கம் பண்ணலாம் அப்படின்னு ரெயின் அப்படிங்கிற புனிதை அவரை பார்க்க போனாங்களாம். ஆனா அங்க போய் பார்க்கும்போது ஜெபஸ்தியார் இன்னும் உயிரோட தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு அவரை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவருக்கு மருத்துவ உதவிகள் பண்ணி அவரை காப்பாத்தினாராம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஜெபஸ்தியாருக்கு உடம்பு சரியானதும் அரசருக்கு முன்னாடி போய் நின்னு, நீ கிறிஸ்துவை நம்பலன்னா நீயும் உன்னோட அரசாங்கமும் விரைவில் அழிந்து போகும் அப்படின்னு ஜெபஸ்தியார் துணிவோடு சொன்னாராம். இதனால அரசன் ரொம்ப கோபப்பட்டு தடியால் அடிச்சு அவரை கொன்று போட்டானா. இறந்த ஜெபஸ்தியாரோட உடலை லூசினா அப்படிங்கிற பெண்மணி எடுத்துட்டு போய் தூய பவுல், பேதுரு அவங்களோட கல்லறைக்கு பக்கத்துல அடக்கம் பண்ணாங்களாம்.